உள்ள போ, இரு, வெளியே வா. இவ்வளோ அமைதியாக இருந்த. வணக்கம், நான் உங்கள் snake saga. ஒரு அருமையான ரெஸ்கியூ வீடியோ உங்களுக்காக. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு செங்கல் கப்பிக்குள்ள ஒரு பாம்பு மீட்டு எடுக்கிறோம். அதுவும் இந்த செங்கல் கப்பி ஒரு நாள் தான், ஒரு நாள் இரவு மட்டும்தான் அங்கே இருந்து இருக்குது. எப்படின்னா, முதல் நாள் வந்து அந்த பில்டிங்கை உடச்சி செங்கல் கப்பி அங்கே போட்டுக்கிறாங்க. மறுநாள் காலைல அந்த கப்பி அள்ளும்போது அந்த பாம்பு உள்ளே இருக்குது. அதுவும் ஒரு மிகப்பெரிய பாம்பு தான், Indian cobra. அது விஷமுள்ள பாம்பு இந்தமாரி பதுங்கி இருக்குது. ஸோ எப்போ வந்திருக்கும் அப்படின்னா, இரவு நேரத்தில் அந்த பாம்பு உள்ளே பதுங்கி இருக்கும். ஸோ அதான் சொல்கிறேன், இந்தமாரி இடங்கள்லாம் வந்து ரொம்ப கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா வந்து ஸோ இது போல் இடங்கள் தான் பாம்புகள் மறைந்து வாழும். ஏன்னா வந்து ஸோ இரவு நேரத்தில் நடமாடி பகல் நேரத்தில் இந்தமாரி இடங்கள்லாம் பாம்புகள் பதுங்கியிருக்கும். அதான் சொல்கிறேன், இந்தமாரி செங்கல் கப்பிலாம் வந்து எப்போனாலும் பாம்புகள் பதுங்கலாம். ஸோ இந்தமாரி வேஸ்ட்டான செங்கல் கப்பிலாம் வந்து வீட்டு பக்கத்தில் அடைச்சல வைக்காதீங்க. ஸோ இதான் இது போல இடத்துல பாம்புகள் பதுங்குது. இந்தமாரி செங்கல் கப்பி உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா எடுக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக எடுங்க. ஒரு கம்பியை வச்சு கிளறி விட்டு அதுக்கப்புறம் எடுங்க. ஏன்னா வந்து எடுத்தோடனே கையை வைக்காதீங்க. ஸோ ஏன்னா இந்தமாரி விஷப்பாம்புகள் உள்ள பதுங்கியிருக்கும். ஒரு அருமையாக ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம் Indian cobra கொடிய விஷமுள்ள பாம்பு.
இல்லை இல்லை,
ஐயோ, என்ன கலர் இருந்துச்சு?
ஆ,
கருப்பு கலர்ல
என்ன கலர்?
கருப்பு தானே, சாய கலர் தான்.
இல்லை, இந்த கல்லுக்கு இல்லை.
அது எடுக்க போயிட்டே தானே ஒரே.
ஆனால் அது கீழே தான் இருக்கு, அது கீழே தான் இருக்கு.
அது அடுத்தடுத்து போயிட்டு
அப்படியே
கம்ப அவங்க மேலே அடிச்சிருவாங்க, அவங்களே பிடிச்சிருவாங்க.
இந்த இருக்கு, இந்த இருக்கு, அங்கிட்டு இருக்கு. இந்த சைடில் அந்த ஓரத்துக்கு இந்த வந்து நல்ல பாம்பு.
ஓரத்துக்கு வந்துருச்சா? இந்த
இருங்க இருங்க,
தள்ளி போய்க்க நல்லா.
நல்லா வாங்க.
இது
இந்த இருக்கு, இங்கிட்டு வாங்க. இந்த கார்னர் வாங்க, இங்கிட்டு
நல்லா ஃபாஸ்ட்டாக போகும் பாருங்க.
வெளியே
மண்டை இதில் இருக்கு.
தள்ளி போய்க்கிறேன்.
தள்ளி வந்து போயிடலாம்.
பின்னாடி பேக் இல்லை.
தள்ளி
இதான் கருப்பு கருப்பு இங்கிட்டு வந்துருங்க. அப்படியே ஓடுச்சுன்னா மட்டும்
ஓடுச்சுன்னா அங்கே போயிட்டு
அங்கிட்டு தான் வர்றேன்.
இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, முன்னாடி இருக்கு. அந்த கல்லு தான்.
அந்த அந்த கலர் தீனா உடம்பு மாட்டேங்குது.
இருக்கு.
அந்த அந்த
இங்கிட்டு வந்துருங்க. காமிக்காது. இந்தா வந்துருச்சு, இங்கிட்டு வந்துருச்சு, இங்கிட்டு வந்துருச்சு.
வாட்டு வாட்டு வாட்டு.
நீங்கள் இங்கிட்டு வந்துருங்க.
ஏ சரி, உள்ளே போ. இரு, வெளியே வா. சுடுது இது.
சுடாது.
இது வரேன், இங்கே வர போடு, வரேன். இவ்வளோ அமைதியாக இருந்த. ம்.